தமிழகத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடநாடு கொலை கொள்ளை தொடர்பான வழக்கின் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்ற நீதிபதி எடப்பாடி பழனிசாமியிடம் ஏன் விசாரிக்க கூடாது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் இன்று உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வந்தபோது சிபிசிஐடி போலீசார் தரப்பில் அரசு சிறப்பு வழக்கறிஞர்கள் ஷாஜகான் மற்றும் கனகராஜ் ஆகியோர் ஆஜராகி புலன் விசாரணை நடைபெற்று வருவதால் கால அவகாசம் கேட்டார்கள். அதனை அடுத்து வழக்கு விசாரணை டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மாவட்ட நீதிபதி முரளிதரன் உத்தரவிட்டார். பின்னர் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் செய்தியாளர்களிடம் பேசும்போது எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரிக்க வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு விசாரணையின் போது எடப்பாடி பழனிசாமியை எதிர்தரப்பு சாட்சியாக விசாரிக்க வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கேட்டுக் கொண்டார்கள். ஆனால் தற்போது வழக்கு புலன் விசாரணை கட்டத்தில் இருப்பதால் யார் யாரை விசாரிக்க வேண்டும் என்பதை விசாரிக்க அதிகாரிகள் தான் முடிவு செய்வார்கள். ஆனால் தற்போது சிபிசிஐடி போலீசார் புலன் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதால் வழக்கில் தொடர்புடையவர்கள் தகவல் மற்றும் ஆதாரங்களை வைத்து விசாரணை நடத்தப்படுகிறது. அதில் அரசு தரப்பு சாட்சியாக இருந்தாலும் அல்லது எதிர்தரப்பு சாட்சியாக இருந்தாலும் விசாரிக்கப்படுவார்கள் என்றார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து சசிகலாவிடம் விசாரணை நடத்தியது போல எடப்பாடி பழனிசாமியிடமும் விசாரிக்க வாய்ப்பு உள்ளதா என செய்தியாளர்கள் கேட்டபோது தேவைப்பட்டால் அவரிடமும் விசாரிக்கப்படும் என்றும் வழக்கில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் விசாரிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.